அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
நிகழ்ச்சியில் கடந்த வாரம் உங்களோடு நான் உரையாடும் பொழுது நீங்கள் ஸ்காட்லாந்து ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக பிரேரணை ஒன்று அங்கு கொண்டு வரப்பட இருக்கின்ற என்ற விடயங்கள் நீங்கள் கூறியிருந்தீர்கள். குறிப்பாக இனப்படுகொலை தொடர்பாகவும் தன்னாட்சி சுய உரிமைக்கான அங்கீகாரம் வழங்குவதற்கான ஒரு உரையாடலும் அதைத் தொடர்ந்து பிரித்தானிய நாடாளுமன்றத்திற்கு அது பரிந்துரைக்கப்படும் என்ற விடயத்தை நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு தந்திருந்தீர்கள். அது தொடர்பாக இப்பொழுது அந்த ஒன்று கூடல் ஆரம்பித்திருக்கிறது. அதாவது ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்த உரையாடல் நடைபெற நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னதாக நாங்கள் இங்கே உரையாடுகின்றோம். என்ன நடக்கின்றது என்ற விடயங்களை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுவீர்களா?
ஓ, உங்களுக்கு தெரியும், நாங்கள் முதலே பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் வந்து ஒரு இரண்டு வருடங்களாக மேற்கொள்ளப்பட்ட கடுமையான முயற்சிகளின் அடிப்படையில் இந்த ஒரு ஒரு தீர்மானம், ஒரு வரை கொண்டு ஸ்கொட்லாந்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல் கையெழுத்திட்டிருந்தார்கள். ஏனையவர்களின் ஆதரவை திரட்டி அதை நிறைவேற்றுவது தொடர்பான ஒரு கூட்டத்தொடராகத்தான் இதை இப்ப நாடு கடந்த தமிழ் அரசு வந்து இங்க ஒரு ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்துல ஒழுங்கு செய்திருந்தது. அதில் இன்றைய, அதாவது வெள்ளிக்கிழமை வந்து அதில் பேச்சாளர்களாக இந்த தீர்மானம் குறித்த பேச்சாளர்களாக பில் கிட்ஸ் வந்து அவர் எஸ்என்பி என்ற நாடாளுமன்ற உறுப்பினர். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்ஸ் பிலன்கோ வந்து பிரான்ஸ் நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர். அதே போல டேனியல் ட்ரிப் வந்து கன கனேடிய கனேடிய நாடாளுமன்றத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். மற்றது லடு டப்பா வந்து தென் சூடாண்ட ரிஃபரண்டம் டாஸ்க் ஃபோர்ஸ், அமெரிக்காவின் ரிஃபரண்டம் டாஸ்க் ஃபோர்ஸை சேர்ந்தவர். அவர்கள் உரையாற்றுவார்கள். அதில் நாடு கடந்த தமிழ் அரசின் பிரதமர் ருத்ரகுமார் அண்ணையும் உரையாற்றுவார். நானும் அதில் ஒரு பங்காளராக உரையாற்றுவேன். அதனால நான் இங்கு வந்திருந்தேன். வியாழக்கிழமை வந்து மதிய போசனத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடை கிடைத்திருந்தது. அதே சமயம் வந்து தமிழ் கார்டியனிலும் இருந்து வந்திருந்தார்கள். அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ்என்பி இந்த பில் கிட்டை வந்து ஒரு நேர்காணலையும் செய்திருந்தார்கள். அதன் போது பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது.
அப்ப நானும் அதில் சில கேள்விகளை கேட்டிருந்தேன். அப்போ நான் கேட்ட கேள்வி என்னவென்று சொன்னால், ஒன்று இப்ப நீங்கள் சொன்னது போல அந்த கேள்விகளை அவர்கள் கேட்டிருந்தார்கள். உதா உதாரணமாக பிரித்தானியா, அதாவது ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றம் வந்து இதை நிறைவேற்றினால் பிரித்தானியா இதற்கு தடையாக இருக்குமா அல்லது பிரித்தானியா இதற்கு கூட ஒத்து போகுமா என்ற நிலை. ஆனால் அவர்கள் இப்ப பிரித்தானியாவுக்கு வந்து நாங்கள் வந்து இது தொடர்பாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொடுக்கலாம். ஏனென்று சொன்னால் பிரித்தானியாவில் புலம்பெயர் தேச புலம்பெயர் தமிழ் மக்களின் எண்ணிக்கை அதிகம். இப்ப எங்களை பொறுத்தவரையில் இதை ஒரு ஏதாவது ஒரு ஒருவர் இதை முன் நகர்த்த வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் ஆஹ் ஏனையவர்களும் துணிச்சலாக முன் வருவார்கள். அதற்கான ஒரு முன் முழு முழு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் இங்கிருக்கும் இங்கும் இவர்களுக்கு திருப்பி திருப்பி வலியுறுத்தி கொண்டிருந்தேன். இப்ப ஆப்பிரிக்கா நாடுகளோ அல்லது ஆசிய நாடுகளோ தயக்கமாக இருப்பார்கள். சில பல நாடுகளுக்கு விருப்பமாக இருக்கும், யார் முன்னே செல்வது, தங்கள் மீது பழி வந்து விடுமோ என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆனா ஸ்கொட்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினருடன் நான் நேற்று அவர்களுடன் ஒரு மதிய போசனத்தை, அவர் ஒரு பெண் உறுப்பினர், பெயரை மறந்துவிட்டேன். இப்ப அவருடன் பேசும்போது அப்ப நான் கூறினேன், இப்ப நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்களோ அதே நிலைத்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அவ சொன்னா தாங்களும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு ரிஃபரண்டம் ஒரு ஒரு மயிரிழையில் அது வந்து தவறி போய்விட்டது. ஆனால் திருப்ப திருப்ப அதை திருப்ப வைப்பதற்கு பிரித்தானிய அரசு தொடர்ச்சியாக ஒரு தடைகளை மேற்கொண்டு கொண்டு வருகின்றது. ஆனாலும் தாங்கள் அந்த இதை கைவிடவில்லை, தொடர்ந்து செய்வோம் என்று. இப்ப நான் கூறினேன், இப்போ நீங்கள் இருக்கிற நிலைக்கும் நாங்கள் இருக்கிற நிலைக்கும் பயங்கர வேறுபாடு இருக்கின்றது. உங்களிடம் நீங்கள் சொந்தமாக பணத்தை அச்சிடுகிறீர்கள், உங்களிடம் காணி அதிகாரம் இருக்கின்றது, காவல்துறை அதிகாரம் இருக்கிறது, வெளிநாட்டு விவகாரம் தொடர்பான அதிகாரம், நிதி முகாமைத்துவம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது. அதான் அவ கூறினார் என்று சொன்னால் தம் தங்களை பொறுத்தவரையில் சுமிதா குமார் என்று சொல்றது அவ வந்து அவ வந்து பின்னர் இடம்பெற்ற ஒரு சந்திப்பில் வந்து பேசியிருந்தார். அப்ப அவ கூறினார் என்று சொன்னால் தான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இந்த எடின்பரோ கவுன்சிலின் தலைவராக வந்த ஒரு வேற்றினத்தவர் என்று சொல்லியும், அப்போது அவர் கூறினார் என்றால் எடின்பரோ வந்த ஸ்கொட்லாந்து வந்து செல்வத்தில் மிகவும் ஒரு மிகவும் ஒரு மேன் மேன்மையான இடத்தில் இருப்பதாகவும், அங்கிருக்கின்ற ஒயில் ரிசர்வ் வந்து ஸ்கொட்டிஷ் மக்களுக்கு வந்து தாங்கள் இலவசமாக கூட மின்சாரத்தை வழங்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்று சொல்லியும் பேசியிருந்தார்கள். இப்ப தங்களிடம் அந்த வேட்கை வந்து தாங்கள் தனி நாடாக பிரிந்து போவது அது இருக்கு, மக்களின் தீர்மானத்தை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அது தொடர்ச்சியாக இடம்பெறும் என்ற மாதிரி தான் கூறியிருந்தார். இப்போ நான் அவைகளுக்கு கூறினேன் என்று சொன்னால், நீங்கள் சரி எங்களுக்கு முதலில் எங்களுக்குரிய இப்ப உங்களுக்கு தெரியும் திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவங்கள், தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற அபகரிப்புகள். அப்ப நான் அவர்களிடம் கதைக்கும் போது கூறினேன், நீங்கள் தனியாக இப்ப இலங்கையில இப்ப உங்களுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு அதிகாரத்தையாவது முதலில் பெற்று தாருங்கள். அதுக்கு இப்ப காணி அதிகாரமோ காவல்துறை அதிகாரமோ அல்லது நிதி முகாமைத்துவமோ, நீங்கள் காசை கூட அச்சிடுகின்ற முகாமைத்துவ அதிகாரத்தை கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறான ஒரு அழுத்தங்களை நீங்கள் இலங்கை அரசு மீது போட வேண்டும். அடுத்ததாக இப்ப தொடர்ச்சியாக அங்கு ஒரு இன அழிப்பு இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இப்ப தனியாக நீங்கள் வந்து படை அதிகாரிகளையோ அல்லது அரசியல்வாதிகளையோ தண்டிப்பதில் அல்லது அவர்கள் மீது டார்கெட்டட் சாங்ஷன் என்று சொல்றது அதுகளை போடுவதால் போடுவதால் எந்தவித பிரயோசனமும் இருக்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் சிஸ்டம் அப்படியே தான் இருக்கிறது, அதிகாரிகள் அப்படியே தான் இருக்கிறார்கள். இப்ப பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தொல்பொருள் துறை திணைக்களம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பௌத்த துறவிகள். இப்ப நான் அவர்களிடம் கேட்டது ஒன்றுதான், நீங்கள் நான் இந்த பேசுகையும் அதைத்தான் வலியுறுத்த போகிறேன், நீங்கள் தனியாக அரசியல்வாதிகள் படை அதிகாரிகளை மட்டும் த குறிவைக்காது நீங்கள் வன்முறையில் ஈடுபட, நான் எல்லோரையும் கூறவில்லை, வன்முறையில் ஈடுபடுகின்ற அல்லது அத்துமீறல்களில் ஈடுபடுகின்ற அல்லது தமிழ் மக்களின் சொத்துக்களையோ கலாச்சாரங்களையோ அளிக்கின்ற பௌத்த துறவிகள் ஆகிய தொல்லியல் திணைக்களத்தின் அதிகாரிகள், ஏனைய அரசு அதிகாரிகள் மீது நீங்கள் தடைகளை கொண்டு வர வேண்டும், அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இது உலகத்தில் நடக்காது இல்லை. இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யான்ற லூக் கோயிலாக இருக்கலாம், அல்லது ரஷ்யான்ற ரோஸ்நெப்டாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு வங்கி வங்கிகளின் அதிகாரிகளாக இருக்கலாம். ஈரான் மீதும் அப்படித்தான் போடப்படுகிறது. வெவ்வேறு நாடுகள், பல நாடுகளை நீங்கள் பார்க்கலாம், அவ்வாறான தடைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அதாவது தனிப்பட்ட நபர்கள், அரசு அதிகாரிகள், நிறுவனங்கள தலைவர்கள் மீது. அப்ப அதே ஒரு பேட்டர்ன் தான் எங்களுக்கும் தேவை என்றும் கூறியிருந்தேன். அப்ப இதில் என்ன என்னென்று சொன்னால், இப்ப எங்களை பொறுத்தவரையில் முதலில் ஏதாவது ஒரு நாடு, ஏனென்று சொன்னால் இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தீர்மானம் தான் இந்த தீர்மானம். அடுத்தது அங்கு கொல்லப்பட்டவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பது நாற்பத்தி ஆறாயிரம் பேர் என்பதையும் அதில் பதியப்பட்டிருக்கிறது. இது எங்களுக்கு ஒரு முக்கிய ஆவணமாக இருக்கும் என்பதால் இதை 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 நிறைவேற்றுவதற்கு ஒரு ஒட்டுமொத்தமாக தமிழினம் தங்கள் ஆதரவையும் கொடுக்கிறது மட்டுமல்லாது பிரித்தானிய ஸ்கொட்லாந்து அரசு அதிகாரிகளுக்கு அது தொடர்பில் ஒரு லொபியிங் என்று சொல்றது, அதை நாங்கள் கடுமையாக செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம்.
என்னிடம் ரெண்டு மூன்று கேள்விகள் இருக்கிறதை கேட்டு நான் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக இனி நாங்கள் உங்களுக்கு தெரியும் எப்பொழுதுமே நாங்கள் பக்க சார்பில்லாமல் விடயங்களை விடயங்களாக மதித்து உரையாடுவதுதான் எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஸ்காட்டிஷ் அவர்கள் பிரித்தானியாவிலிருந்து பிரிந்து செல்வதற்கு மயிரிழையில் ரெஃபரண்டம் கருத்து கணிப்பு ஊடாக அவர்கள் தோத்தார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். தொடர்ந்தும் பிரித்தானியா இடையூறாக இருக்கிறது, ஸ்காட்லாந்து பிரிந்து போக விடாமல் வைத்திருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வந்த பிரித்தானிய பிரதமர்கள் எல்லோருமே அவ்வாறு தான் நடந்து கொண்டிருந்தார்கள். அதை பிரித்தானியா தடுக்கின்றது என்றால் ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றத்தினூடாக ஈழத்தமிழர்களுடைய இந்த விடயத்தை கொண்டு வருவதற்கு எவ்வாறு பிரித்தானிய அரசாங்கம் அதற்கு அனுமதி வழங்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? அல்லது அது தொடர்பாக ஏதாவது பேசினார்கள்? நீங்கள் கேள்வியை தொடுத்தீர்கள்.
உண் உண்மைதான். என்னென்று சொன்னால் அது அவர்கள் கூறிய அவர்கள் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், இது இடம்பெறுவது வந்து அதாவது இது இதில் இரண்டு வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒன்று, இது உள்ள உள்ளக பிரச்சனை அவர்கள்ட்ட. என்னென்று சொன்னால் இப்ப சுமிதா குமார் கூறியது போல இது வந்து அவர்கள் ஸ்கொட்லாந்து வந்து இப்ப வடக்கு கடலை பொறுத்தவரையில் நோர்த் சீ மிகப்பெரிய ஒரு எரிபொருள் படி படிமங்கள் இருக்கின்றன. அந்த பொருளாதார ஒரு பிரச்சனை. அப்ப அவர்கள உள்ளக பிரச்சனையாக இது பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் அது வெளியக பிரச்சனை தான் இலங்கை. இப்ப வெளியக பிரச்சனையில் அவர்கள வெளிவிவகார கொள்கைகள் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும். இப்ப ஸ்கொட்லாந்தின் உள்ளக பிரச்சனையில் கூட அவர்கள் ரெஃபரண்டத்தை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கொண்டு வந்த போது அவர்களால் அதை தடுக்க முடியவில்லை. அப்ப அதற்குரிய நடவடிக்கைகளை ஸ்கொட்லாந்து அரசு தான் மேற்கொள்ள வேண்டும். அப்ப இது தொடர்பாக நீங்கள் கேட்டது போல இது தொடர்பாக பேசியிருந்தோம். அப்போதான் அவர் கூறினார், உண்மையில் பிரித்தானியா தடுக்கலாம் தடுக்கலாம் ஏனென்றால் அவர்களின் கொள்கை வேறு வேறாக இருக்கும், எங்களுடைய கொள்கை வேறாக இருக்கும். ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்தை பொறுத்தவரை அவர் சொன்னார், நாங்களும் உங்கள் நீங்கள் நிற்கிற நிலையில் தான் நிற்கின்றோம் என்ற மாதிரி தான் கூறியிருந்தார். அப்ப அதை தடுக்கலாம். ஆனால் நீங்கள் பிரித்தானியாவில் மிக பெருமளவில் இருக்கிறீர்கள். இப்ப ஸ்கொட்லாந்துல கிளாஸ்கோவில் எடின்புரோவில் இருக்கிறத விட அதிகளவான மக்கள் இருக்கிறீர்கள். அதிகளவானவர்கள் அரசியல் கட்சிகளுடன் இணைந்து நீங்கள் பணியாற்றுகிறீர்கள். இப்ப எஸ்என்பியுடன் கூட இங்கு இணைந்து பணியாற்றுபவர்கள் ஒரு கொஞ்சம் பேர். ஆனால் அங்கு தமிழ் தமிழர்கள், லேபர் கட்சிக்கான தமிழர்கள் அல்லது கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான தமிழர்கள் என்று சொல்லி இப்ப ஏராளமான தமிழர்கள் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களின் ஊடாக அல்லது அங்குள்ள உங்கள் மக்கள் தொகை இப்ப பிரித்தானியாவின் பொருளாதாரத்தில் கூட பெருமளவான பங்களிப்பை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதை ஒரு நீங்கள் ஒரு அழுத்த புள்ளியாக நீங்கள் பயன்படுத்தலாம் என்றுதான் அவர் கூறியிருந்தார். இப்ப அடுத்ததாக அனைத்துலக சமூகத்தை பொறுத்தவரையிலும் அவர் கூறினார், இப்ப இது இங்கே நாங்கள் நிறைவேற்றுவதை நீங்கள் அதுக்கு அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு நீங்கள் அந்தந்த நாடுகளுடன் வேலை செய்ய வேண்டும் என்பதை தான் தெரிவித்திருந்தார்.
ஆம், ஆரம்பத்தில் நீங்கள் உரையாடும் பொழுது கூறினீர்கள், இராணுவத்தினர்களை, அதாவது தனிப்பட்ட இராணுவ அதிகாரிகளை தடை செய்வதில் எந்த ஒரு பிரயோசனம் இல்லை என்று நீங்கள் கூறினீர்கள். அது உண்மைதான். இருந்தாலும் அது ஒரு தடை செய்வது தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் ஒரு டோக்கன் ஜெஸ்டராக இருக்கின்ற என்றது சரி, நீங்கள் கூறுவது சரியாகத்தான் இருக்கின்றது. அப்படித்தான் பலரும் கூறுவார்கள். அடுத்தது நீங்கள் கூறினீர்கள் காணி காவல்துறை அதிகாரம் என்று சொல்லும் பொழுது அதுதானே உங்களுக்கு இருக்கிற பதிமூன்றாவது திருத்த சட்டம். அங்கே எதிர்த்து கொண்டு இங்கே காணியையும் காவல்துறை அதிகாரம் தாருங்கள் என்று கேட்பது எவ்வளவு நியாயம்? அப்ப அவர்கள் அது தொடர்பாக ஏதாவது கேட்கவில்லையா?
அல்ல, அவர்களுடன் அது தொடர்பாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை பொறுத்தவரையில் இந்தியா அதில் பங்கு வகித்திருந்தால், ஆனால் இந்தியாவும் அதை வந்து பிறகு காலப்போக்கில் இந்தியா அதை கைவிட்டு விட்டது. என்று சொன்னால் அதை இப்ப வடக்கு கிழக்கை பிரித்த போதோ எதுக்கும் இந்தியா எந்தவித ஒரு அசைவையும் காட்டவில்லை. பிறகு இப்போது சஜித் பிரேமதாசா சென்ற போதுதான் இந்தியா மீண்டும் அதை கையில் தூக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்தியாவுக்கு ஒன்று தெரிகிறது, இப்போது வெளிநாடுகளில் ஏற்பட்டு வருகின்ற இந்த இப்படியான மாற்றங்கள் வந்து தனது கையை மீறி போகிறது. முதல் இந்த வெஸ்டை வந்து இந்தியா கையாண்டு கொண்டிருந்தது. அப்ப வெஸ்டை இந்தியா கையாளு கையாண்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்துல வந்து தமிழ் மக்கள் புலம்பெயர் அமைப்புகள், புலம்பெயர் மக்களின் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வெஸ்ட்ல இந்தியாவால் கட்டுப்படுத்தலாம் என்ற ஒரு நிலைதான் இப்ப கடந்த பத்தாண்டுகள் அல்லது இருபது ஆண்டுகளாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த நிலைமை மாறிவிட்டது. அப்ப இந்தியாவுக்கு கொண்டு தெரிகிறது மேற்குலகம் தந்த கட்டுப்பாட்டுக்குள் இல்லை என்று சொல்லி. அப்ப மேற்குலகம் இனி எதை செய்யலாம், எதையும் செய்யலாம் என்ற நிலையில் இனி புலம்பெயர் தமிழ் மக்களின் அழுத்தங்கள் வந்து மேற்குலகத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். எனவேதான் இந்தியா திருப்ப இப்ப வந்து சஜித்தோட அல்லது அசோக் மேத்தாவை அந்த கூட்டத்துக்கு அழைத்து வந்து பதிமூன்று ஏ பற்றி பேசியிருக்கிறது. அவர் கேட்ட கேள்வி என்ன? நீங்கள் அதை ஏன் ரெண்டு தரப்பும் பேசுகிறீர்கள், இந்தியாவும் இலங்கையும் பேசுகிறீர்கள், ஏன் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அசோக் மேத்தா கொண்டு செய்ய தெரியணும், இந்தியா நீங்கள் பிராந்திய வல்லரசாக இருக்கிறீர்கள். அப்போ ஒரு இலங்கையை கொண்டு ஒரு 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 யாப்பில இருக்கிற சட்டத்தையே நிறைவேற்ற முடியாத நீங்கள் என்னென்று ஒரு பிராந்திய வல்லரசாக இருக்கலாம் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இலங்கை இப்ப இதில் யார் யாரை லோபி பண்றது? இந்தியாவை இலங்கை லோபி பண்றதா அல்லது இந்தியா இலங்கையை லோபி பண்றதா என்ற நிலைமை. ஆனால் உண்மையில் மாறித்தான் நடக்கின்றது. இந்திய இலங்கை இந்தியா இலங்கைக்கு பய பயமாக இருப்பது போலதான் நீங்கள் நடக்கிற சம்பவங்களை பார்க்க போனால் தெரியும். இப்ப இதில் வந்து எங்களை தமிழ் அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள் என்றால் இது தவறான புரிதல்கள். என்று சொன்னால் தமிழீழம் என்பது வேற, பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது வேற. ஏனென்றால் எல்லாம் படிப்படி முறைகளுக்களால்தான் வரும். இப்ப பதிமூன்றை நிறைவேற்றுவதற்காக தமிழீழத்தை கைவிடச் சொல்லி யாரும் கூறவில்லை. உங்க இப்ப ஸ்கொட் ஸ்கொட்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினர் என்னிடம் பேசும்போது கூறினார், நாங்கள் தோத்து விட்டோம் இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, ஆனாலும் அது இருக்கிறது, இன்னொரு நாளைக்கு வெல்லுவோம். அப்ப அது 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 அதுதான். ஆனால் அதுக்காக அவர்கள் தோத்து விட்டோம் என்று எல்லாவற்றையும் விட்டு விட்டு இருக்கவில்லை. என்றால் இப்போது அங்குள்ள மக்கள் தங்களுடைய நிலத்தை பாதுகாக்க வேண்டும், தங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். எனவேதான் அவர்கள் தங்கள் பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதான் இந்த முக்கியமான ஒன்று.
ஆம், இனி இன்னொரு முக்கியமான கேள்வி ஒன்று இருக்கின்றது அரசர்களே. இப்ப நீங்கள் நாடு கடந்த அரசாங்கம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கடினமாக உழைத்தார்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இந்த குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். இனி பலரும் கூறுவார்கள் என்னவென்று சொன்னால், நாடு கடந்த அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறதா? ஏனைய அமைப்புகள், புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளுடைய அமைப்புகளை ஒன்றிணைத்து இங்கே ஈடுபட வைப்பது எவ்வளவு முக்கியம்? அது ஒரு சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட்டார்களா? ஏனென்றால் நாங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கிறோம், ஒரு தனி அமைப்பு, ஒரு தனி நாடாளுமன்ற உறுப்பினர், தனி அரசியல் கட்சி தமிழ் மக்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாது. இவ்வளவு வேலையும் அங்கே போட்டிருக்கிறார்கள் என்றால், இப்ப நீங்க கூறினீங்க பிரான்சிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கெடுத்திருக்கிறார் இந்த விடயத்தில். இனி இது இன்றைய வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி தொடர்பாக அங்கே நாடாளுமன்ற ஸ்காட்லாந்து ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றத்தில் உரையாடப் போகிறேன் சொல்லும் பொழுது மீண்டும் இங்கே இன்னும் ஒரு சர்ச்சை ஒன்று வரப்போகின்றது. என்னவென்றால், இது பிரித்தானிய நாடாளுமன்றத்துக்கு பரிந்துரைக்கும் பொழுது அதை எதிர்ப்பதற்கு எங்கள் தமிழர்களே இருக்க போகிறார்கள். தமிழ் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளில் இருக்கின்ற அமைப்புகளே இருக்க போகிறார்கள். அப்ப இங்கே இந்த நகர்வு ஒரு பிழையாக நீங்கள் பார்க்கவில்லையா? ஏன் அப்படி நாடு கடந்த அரசாங்கம் ஒரு உண்மைத்தன்மையோடு செயல்பட்டிருந்தால் ஏன் அவ்வாறு செயல்படவில்லை?
ஓ இதில் உண்மைத்தன்மை என்று சொல்வதை விட இரகசியம் பேணப்படுவதுதான் முக்கியமானது. ஏனென்று சொன்னால், இலங்கை அரசு, நான் முதலும் கூறியிருந்தேன், சூடானில் ஒரு அலுவலகம் திறக்க திறப்பதற்காக பெருமளவான நிதி முதலீடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நாடும் ஒத்துக்கொண்டிருந்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இறுதி நேரத்தில் இலங்கை அரசின் நடவடிக்கையால் காசும் போய் நிலமும் போய் எல்லாம் போனதாகத்தான் இருக்கிறது. அதே போல நான் இங்கு கரைக்கும் போது பல முயற்சிகள் தோல்வியடைந்திருக்கின்றன. வெவ்வேறு நாடுகள், சில நாடுகள் இறுதி வரையிலும் வந்து அவர்கள் பேர்ந்து கடைசி நேரத்தில் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றது, அது இடம்பெற்றது, இது இடம்பெற்றது என்று பல தவறி போகின்றன. இதுக்கு பின்னால் யார் வேலை செய்கிறார்கள் என்பது ஒரு முக்கியமானது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இப்ப நீங்கள் தான் இதை எந்த கட்சி என்று கூறவில்லை. இப்ப இந்த நாடாளுமன்றத்தில் இப்படி ஒரு தீர்மானம் வருது என்று நாங்கள் ரெண்டு கிழமைக்கு முதல் பேசியிருந்தோம். உடனடியாகவே பிரித்தானியாவில் இருக்கின்ற இன்னொரு கட்சி ஓடி வந்து இங்க அமைச்சர் மேலே சந்திச்சு போட்டு படத்தை போட்டிருக்கிறார்கள். ஓகே, அது நல்ல விடயம். நீங்கள் சந்தித்து இதுக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்றால் நல்ல விடயம். ஆனால் நான் யோசித்து நோக்கி, அப்ப அவர்களும் வந்து இணைஞ்சு இருக்கிறார்கள், இது எல்லோருமாக சேர்ந்துதான் செய்ய போகிறார்கள் என்றால் அவர்களை இங்கே ஒருத்தரையும் காணவில்லை. அவர்கள் தாங்களாக தனியே வந்து சந்திச்சு விட்டு தாங்களாக படத்தை போட்டு விட்டு எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். இப்ப இப்படித்தான் இருக்கிறார்கள். இப்ப இணைந்து பயணிக்க எல்லோரும் தயாராகத்தான் இருக்கிறார்கள்.
இல்ல, பாத்தீங்களா, எனக்கு வந்து இந்த நீங்கள் கூறுகிற சம்பவம் எனக்கு அறவே தெரியாது.
ஆனால் அது
ஆனால் என்னால் ஊகிக்கக்கூடியதா இருந்ததை நீங்கள் இப்பொழுது நிரூபித்து விட்டீர்கள். இதுதான் பிரச்சனையை. இப்ப என்னவென்றால், ஒருவர் ஒரு முயற்சி எடுத்தால் மற்றவர் அதில் நீங்கள் ஈடுபடாவிட்டால் அவர்கள் பின்கதவால் போய் அவர்களும் ஏதோ ஈடுபடுவது போல் காண்பிப்பார்கள், அல்லது அதை குழப்புவதற்கு முயற்சிப்பார்கள். இது தமிழர்களிடம் இருக்கிறது. நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் இது ஏற்றுக்கொண்டே தான் ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் தான் முட்டாள்கள் என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை குறை சொல்லுவதில் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை.
பாருங்க, நான் எங்களுடைய இந்த உரையாடலை கொண்டு போவதற்காக அப்படி ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது நீங்கள் இப்படி கூறும் பொழுதே உடனடியாகவே நான் கூறியது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதை எவ்வாறு நாடு கடந்த அரசாங்கம் கையாளப் போகிறது?
உண்மைதான் உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப இலங்கை ஒரு ஜனநாயக நாடு என்று சொல்லும் போது பல கட்சிகள் இருப்பதுதான் ஜனநாயக நாடு. ஆனால் ஒரு தேசிய பிரச்சனையில் அவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். இப்ப யாரும் யாரையும் எதிர்ப்பதும் இல்லை. இப்ப என்னை என்னை பாருங்கள், நான் கூட அவர்கள் கேட்டார்கள் பேசுவதற்கு, நான் வந்திருக்கின்றேன். நான் இது எத்தனையோ கட்சிகள் எத்தனையோ பேருடன் பேசியிருக்கிறேன், எத்தனையோ பேர். ஏனென்றால் எனக்கு இருக்கிறது ஒன்றுதான், என்கிற மக்களின் விடுதலை. அதில் நான் ஒரு தொண்டனாக என்னை பொறுத்தவரையில் இப்ப யாரும் ஒரு தொண்டனாக வேலை செய்வதில் இருக்கிற இன்பம் வந்து சந்தோஷம் வந்து எந்த ஒரு பொறுப்படுத்து செய்யறதிலும் இருப்பதில்லை. அது ஒரு சுமையாகத்தான் நான் பார்ப்பதுண்டு. ஆனால் அந்த நிலைமை ஒரு வருமாக இருந்தால் இவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வராது. இப்ப நாடு கடந்த அரசாங்கம் இரகசியமாக வச்சிருந்தது இரண்டு மூன்று விடயங்கள். ஒன்று இலங்கையின் பிரச்சனை, இலங்கை அரசு இதுக்கு எதிராக பணியாற்றும். இப்ப நீங்கள் பாருங்கள், இங்க இந்த கூட்டம் நடைபெறுகின்ற நேரத்துல பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சகம் வந்து டில்வின் சில்வாவை கூப்பிட்டிருக்கின்றது. அவர் லெஸ்டரிலும் பேசிவிட்டு இப்போது அல்ப அல்பர்டன் கம்யூனிட்டி ஸ்கூலிலும் பேச போகிறார். அதே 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 நேரம் இங்கு நடைபெறுகின்ற அதே நேரம் அது நடைபெறுகின்றது. அப்ப இதற்குள் பின்னால் என்ன இருக்கிறது என்பதை அறிய வேண்டும். உண்மையில் எங்களுக்கு ஒரு புலனாய்வுத்துறை வேண்டும். ஒன்று முக்கியமானது ஒன்று புலனாய்வுத்துறை கட்டியமைக்கப்பட வேண்டும் என்றது ஒன்று. அடுத்ததாக இந்தியாவின் புலனாய்வுத்துறை. இந்தியாவின் புலனாய்வுத்துறை எந்த விதத்திலும் இங்கே இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுவதை தடுப்பதற்கு நீக்கும். மூன்றாவதாக நீங்கள் சொன்னது போல தமிழர்களுக்கிலேயே இருக்கின்ற எதிர்ப்பு சக்திகள். அப்ப இவை எல்லாவற்றையும் முறியடித்துத்தான் மேலே கொண்டு வர வேண்டும். சில சில அரசியல் நடவடிக்கையாக இருக்கலாம், பொருளாதார நடவடிக்கையாக இருக்கலாம், இராணுவ நடவடிக்கையாக இருக்கலாம். எல்லாத்திலும் இப்ப தனியாக இரகசியம் பேணப்படுவது என்பது படை நடவடிக்கையில் மட்டுமில்லை, எல்லா பல பல துறைகளில் இரகசியம் பேணப்படுவது சில சில சந்தர்ப்பங்களில் முக்கியமாகத்தான் இருக்கின்றது. இப்ப அவர்கள் இரகசியம் பேணியதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், ஏற்கனவே பல இடத்தில் அடி வாங்கியாச்சு. அப்ப இதையும் வேலைக்கு கொண்டு வந்து வந்தால் இல்ல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏனென்றால் இந்த நான் கேட்டபோது இவர்களின் சிஸ்டம் வந்து இவர்கள் வந்து தனித்தனியாகத்தான் அதுக்கு ஓட் போடுவார்கள். அப்ப ஆஹ் இப்ப சில சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்திடம் கேள்விகளையும் எழுப்பி இருக்கிறார்கள் இந்த ரெஃபரண்டம் தொடர்பாக. அவர்கள் உடனடியாகவே அதற்கு பதிலளிக்க வேண்டும். அது பதிலளிச்சு அவர்களுக்கு அவர்களை அதை அந்த அந்த அவர்களுக்குரிய சந்தேகங்களை தீர்க்க வேண்டும். தீர்த்துத்தான் அவர்களை மீண்டும் இந்த இதுக்குள் கொண்டு வரும். அப்படி பெருமளவான பணிகள் இருக்கின்றன. இப்ப இரண்டு சொன்னால் ஒரு ஒரு இப்ப இப்ப ஒரு விடயம், இப்ப நான் ஏன் வந்தேன் என்றால், ஒரு விடயம் நல்லது நடக்கும் போது நீங்களாக தேடி வர வேண்டும். ஏனென்றால் இது எந்த வீட்டுக்கு உண்ட வீட்டுக்கு நடக்கிற பிரச்சனை இல்லை, எங்கள் தேசத்துக்காக நடக்கிற பிரச்சனை. நான் சுவிஸ் அரசு அந்த அறிக்கையை வெளியிட்ட போது கூட நாங்கள் ஐஎல்சி தான் அதை முதல் கொண்டு வந்திருந்தது. அப்பவும் நான் என்ன கூறினேன், இப்ப சுவிஸ் அரசு சொன்னது அது ரகசியமான அறிக்கை என்னென்று வெளியில் போனது. நான் கூறுவது என்ன, நீங்கள் உங்கள் நாலு பேர் தொடர்பாக எழுதின அறிக்கை என்றால் அது ரகசியமா நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு இனத்தின் ஒரு இனம் தொடர்பாக நீங்கள் எழுதி போட்டு நீங்கள் நாலு பேர் அதை வைத்துக் கொண்டிருக்க முடியாது என்று போய் சொல்லுங்க. அப்ப அதே போலதான் ஒரு இனத்துக்கு நடைபெறுகிறது என்று சொன்னால் இனத்தில நீங்கள் உங்கள் எல்லோருக்கும் அந்த உணர்வு இருக்கும் என்று சொன்னால் நீங்களாக ஒருங்கிணைய வேண்டும். இப்ப நாங்கள் என்ன செஞ்ச நாங்கள் என்ன கேட்கிறோம், ஏதாவது ஒரு நாட்டை முதல் உள்ளுக்கு தள்ளுங்க. ஒரு நாடு, இப்ப ஸ்கொட்லாந்து ஒரு நாடு இல்லாட்டியும் அது ஒரு ரிஃபரண்டம் டைம் சந்தித்த தேசம். அப்ப அதை ஒரு ஒரு நாட்டை உள்ளுக்கு தள்ளுங்கள். அதுக்கு இப்ப நீங்கள் ஒரு ஆப்பிரிக்க நாட்டை போருங்கள், அவங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஆனால் இப்ப ஸ்கொட்லாந்து இதை நிறைவேற்றிருக்கின்ற காட்டைக்கு ஓகே, இனி அடுத்த வருவான். இப்ப இப்ப எல்லாரும் அதுக்குள்ள ஸ்டெப் ஆன் பண்ணுவாங்க. அப்ப அது அது அந்த ஒரு முதலாவது முயற்சி ஒரு கடுமையாக இருக்கும். அப்ப அதில் ரகசியம் பேணப்படுவதும் மிக முக்கியமானது ஒன்றுதான்.
நீங்கள் சொல்லும் பொழுது அதில் சவால் இருக்கிறதை நான் உணர்கிறேன். அதாவது ஒரு இனம் விடுதலை பெற வேண்டுமானால் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அந்த குறிப்பிட்ட அந்த அந்த நோக்கத்துக்கு பயணிக்க வேண்டும் என்பதை நான் புரிகிறேன். ஆனால் இங்கே நான் மீண்டும் ஒரு முறை அந்த கேள்வியை கேட்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வர வேண்டும் என்று நீங்கள் கூறும் பொழுது அதே நேரத்தில் இதை ஒழுங்கு செய்பவர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது தானே? மற்றவர்களுக்கு அழைப்பு விடுவது ஒரு கட்டத்தில் தன்னும் ஒரு அழைப்பு விடுவதற்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது தானே?
ஆஹ் உண்மைதான். என்னென்று சொன்னால் இது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. முதலாவது இப்ப நீங்கள் அழைப்பு விடாமல் வந்து தனியாக சந்தித்தவர்களும் இருக்கிறார்கள். இது அழைப்பு வந்து நான் நினைக்கிறேன் ஏற்கனவே ரெண்டாயிரம் அதாவது அக்டோபர் மாதமே இது வெளியில் வந்து விட்டது. ஆனால் மற்றது இங்கே ப்ரொசீஜரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த பாராளுமன்றத்துக்குள்ள விசிட்டர்ஸ் எடுத்து அவர்களுக்கு அறிவித்து முதலே அறிவித்து அதற்குரிய ஒழுங்குகளை செய்து எத்தனை பேர் வருவார்கள் என்று, மற்றது எல்லா கன பேர் அவர்கள் போகவும் இயலாது. அப்ப முக்கியமான ஆட்கள் யார் யார் கதைக்க வேண்டுமோ அவர்கள் இதில் பங்கெடுத்தவர்கள் அவர்களை. ஆனால் இது ஒரு நிறைவேற்றப்பட்ட பிற்பாடு இதை ஒரு எல்லோ எல்லோரையும் இணைத்து அதில் அதை பெரிதாக செய்யலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் சில சில இடங்களில் அந்த லிமிட்டேஷன் இருக்கின்றது. அப்ப மற்றது அதில் பணியாற்றியவர்கள் ரெண்டு வருடங்களாக பணியாற்றியவர்கள் தான் யார் அதில் என்னத்தை செய்யலாம் என்று இப்ப அவர்களுக்குரிய அவர்களுக்கு அதாவது யார் யாருடன் என்னத்தை அணுக வேண்டும் என்ற ஒரு அனுபவம் இருக்கும். அடுத்ததாக இதை எல்லோரும் ஒருவர் ஒன்றை செய்யும் போது இன்னொருவர் இன்னொன்றை செய்யலாம். இப்ப ஸ்கொட்லாந்துல அதை நிறைவேற்றினால் பல அமைப்புகள் இருக்கின்றன, அவர்கள் பிரித்தானியாவில் அதை கொண்டு வரலாம். பிரித்தானியாவில் கொண்டு வந்தால் அடுத்தது கனடா இருக்கின்றது, பிரான்ஸ் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கிறார்கள். இது ஒரு முன்னுதாரணமாக ஒரு ஒரு அமைப்பு செய்கின்றது. அதை பின்பற்றி நாங்கள் அதையே கொப்பி பண்ண தேவையில்லை. பின்பற்றி பல வேல்ஸ் அசம்பிளி இருக்கின்றது. இவ்வாறானவற்றை கொண்டு வந்து கொண்டு வருவது வந்து அது அது ஒரு கூட்டிணைவாக வரும் பிறகு.
என்னவோ என்னை பொறுத்த மட்டில் ஒவ்வொருவரும் முயற்சிகள் எடுக்கும் பொழுது ஒன்றிணைப்பதற்கான முயற்சி எடுக்காவிட்டால், அதாவது அந்த குறிப்பிட்ட விடயத்துக்கு தான் எல்லாரும் எல்லா அமைப்புகளையும் மூடிவிட்டு ஒன்றுக்கு வாங்க ஒன்று சொல்லவில்லை, நாடு கடந்த அரசாங்கத்துக்கு பின்னால் போங்க ஒன்று யாருமே சொல்லவில்லை. குறிப்பிட்ட விடயங்கள் எடுக்கும் பொழுது அதை சரியாக கையாளுவதற்கு அந்த ஒன்று சேர்ந்து செயல்படுவது முக்கியம் என்பதை நான் எப்பொழுதுமே உயிரோடை தமிழில் நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். தமிழர் தாயகத்திலும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விடயத்தை கையாளும் பொழுது எல்லோருடைய ஆசியும் இருந்தால்தான் அதை சரியாக கையாள முடியும். இழந்தவர்கள் தமிழர்கள், நொந்தவர்கள் தமிழர்கள். இங்கிருந்து இனம் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால், நீதி பெற வேண்டுமாக இருந்தால் ஒன்றிணைந்து எழ வேண்டும். இதுதான் உயிரோடை தமிழின் எண்ணி துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம் என்பதுதான் உயிரோடை தமிழின் தாரக மந்திரம். எனவே அந்த தாரக மந்திரத்திற்கு ஏற்றவாறு இவர்கள் செயற்படுவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நிறைவுக்கு கொண்டு வந்து, நிச்சயமாக நீங்கள் அங்கிருந்து வந்த பின்பு நாங்கள் இது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்று நம்புகிறேன். நன்றி அரசுகள், இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கலந்து சிறப்பித்தமைக்காக. ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றத்தில் ஈழத்தமிழர்கள் தொடர்பான விவகாரம் தொடர்பாக நடக்கின்ற கூட்டத்தில் அங்கே அங்கிருந்து நீங்கள் இந்த நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.